மம. எல்லாம் ராஷ்டிரத்திற்கு அர்ப்பணம், அனைத்தும் ராஷ்டிரத்தினுடையது, என்னுடையது எதுவும் இல்லை. எல்லோருக்கும் நமஸ்காரம். இன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ரெண்டு அமைப்புகளுடைய நூற்றாண்டு விழா. ஒன்று காவி, ஒன்று சிவப்பு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தைந்து செப்டம்பர் மாதம் இருபத்தைந்தாம் தேதி நாக்பூரில் ஒரு சிறிய ஒரு அறையில் ஒரு இருபத்தைந்து முப்பது பேர் உட்கார்ந்து, இன்றைக்கு நாம் ஒரு சங்கத்தை உருவாக்குகிறோம், அவ்வளோதான். எதிராக துர்க்கை அம்மனுடைய அஷ்டபுஜா துர்க்கை அம்மனுடைய படம், சத்ரபதி சிவாஜியுடைய படம், ஒரு காவிக்கொடி. இந்துக்களை இந்துக்களை ஒருங்கிணைக்க நாம் இன்றைக்கு ஒரு அமைப்பை உருவாக்குகிறோம், சங்கத்தை. அதுக்கு பெயர் கூட வைக்கல. இது எப்படி வேலை செய்ய போகிறது அதெல்லாம் ஒன்றும் முடிவாகலை, குறிப்பிடலை. ஒரு சங்கத்தை உருவாக்கினா அவ்வளோதான். அப்படி பூஜ்ஜியத்திலேருந்து தொடங்கி இன்றைக்கு அந்த சங்கம் நூற்றாண்டு விழா கொண்டாடுறது. நாம் எல்லாம் பத்திரிகைகளில் பல செய்திகள், நூற்றாண்டு விழா நிகழ்ச்சிகள், மாபெரும் இந்து சங்கமங்கள், அதெல்லாம் நாம் பத்திரிகையில் பார்க்கிறோம். சங்கத்தை சார்ந்த ஒருத்தர் நாட்டினுடைய பிரதம மந்திரியாக இருக்கிறார். சங்கத்தை சார்ந்த ஒருவர் நாட்டினுடைய துணை ஜனாதிபதியாக இருக்கிறார். சங்க அமைப்பு சைடில் இருக்கிற ஒரு அமைப்போடு இணைந்தவர் நாட்டினுடைய ஜனாதிபதியாக இருக்கிறார். சங்க தலைவர் சர்சங்க சாலக் மோகன் பாகவத் அவர் இன்று நாட்டில் அநேக டிவி சேனல்களிலும் மற்ற பொது இடங்களிலும் ஒரு அழைக்கப்படுற ஒரு பெரிய ஒரு முக்கியமான நபர் ஆகியிருக்கிறார். பூஜ்ஜியத்திலிருந்து தொடங்கியது இன்றைக்கு இந்த நிலை. அதே நாம் மற்றொரு அமைப்பை பார்ப்போம். சங்கத்தை பற்றி நீங்கள் அப்புறம் தெரிஞ்சுங்க.
மற்ற அமைப்பு கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஆஃப் இந்தியா, கான்பூரில் ஆரம்பித்தாங்க. கான்பூர் கான்பூரில் ஆரம்பித்து ஆய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தைந்து டிசம்பர் மாதம் இருபத்தாறாம் தேதி கான்பூரில். அப்போ என்ன சூழ்நிலை? ரஷ்யாவில் ரஷ்ய புரட்சி, அக்டோபர் புரட்சி, ஸ்டாலினுடைய ஆட்சி, உலகத்தையே தொழிலாளர்களின் ஆட்சியின் கீழ் கொண்டு வருவோம் அப்படிங்கிற சங்கல்பம் அங்கே. அப்படி உலகத்தில் மாபெரும் சக்தியாக இருக்கிற ஒரு ரஷ்யாவுடைய பேரரசு அதனுடைய ஆசி பெற்று இங்கே கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஆஃப் இந்தியா. அதற்கு முன்னோடிகள் யார்? கார்ல் மார்க்ஸு, எவெஞ்சல்ஸு, ரஷ்யாவுடைய ஸ்டாலின். அப்படி ஆரம்பிக்கிறது. பெரிய பெரிய போராட்டங்கள் நடக்கிறது தெலுங்கானாவில், உத்தரப்பிரதேசில் தொழிலாளர்கள் போராட்டங்கள். செகண்ட் வேர்ல்டு வாரில் ஒரு பெரிய சக்தியாக இருந்து கூட ரெண்டாவது உலக யுத்தத்தில்
காளான் வேணும் சாப்பிட்றீங்களா? சாப்பிடுவீங்களா?
ஏதோ அந்த உலக யுத்தத்தில் நாம் ஆங்கிலேயனை, அதாவது ரஷ்யா அந்த சைடு இருந்ததுனால ஆங்கிலேயனை எதிர்த்து அறிவிப்பு, அந்த மாதிரி சூழ்நிலையில் நாற்பத்தி ஏழில் சுதந்திரம் வந்தது. முதல் பாராளுமன்றத்தில் எதிர்க்கட்சி, பிரதான எதிர்க்கட்சி கம்யூனிஸ்ட் கட்சி, ஐம்பத்தொம்போது எம்பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில். தமிழ்நாட்டில் மற்ற எல்லா சட்டசபையிலையும் முப்பது, நாற்பது, ஐம்பது என்று எம்எல்ஏக்கள். அவ்வளோதான். பத்து வருஷம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் சைனா சண்டை, சைனா வார். அதுக்கு பிறகு அறுபத்தி மூணுன்னு நினைக்கிறேன், அறுபத்தி மூணு அறுபத்தி ஆறு ரெண்டாக பிளந்தது கம்யூனிஸ்ட் கட்சி, சிபிஐ, சிபிஎம். மெதுவாக சிபிஎம் சக்தியாக வளர்ந்தது. பல அமைப்புகள் சங்கத்தில் போல் இருக்கிற போல் இளைஞர்களுக்கு அமைப்புகள், பெண்களுக்கு அமைப்புகள், கலாச்சார அமைப்பு, எழுத்தாளர் அமைப்பு அப்படின்லாம். வங்காளத்தில் ஆட்சி முப்பது வருஷம் ஜோதி பாசு.
ஒரு ஸ்டேட்டில். கேரளத்தில் ஆட்சி மாறி மாறி, கம்யூனிஸ்ட்டு ஆட்சி, காங்கிரஸ் ஆட்சின்னு. திரிபுராவில் ஆட்சி. இப்படி ஒரு பெரிய அரசியலில் சக்தியாக அறுபத்தொம்போது எழுபது அதுவரை. அப்புறம் இன்னும் சுரு சிதறியது துண்டு துண்டாக. நக்சலைட்டு, மார்க்சிஸ்ட்டு, லெனினிஸ்ட்டு அப்படியெல்லாம் பல சிறு சிறு துண்டுகளாக சிதறி எல்லோருக்கும் எம்பிகள். கனு சன்யால்னு நான் ஒரு பேர் அடிக்கடி கேள்விப்படுவேன் அப்போ. கனு சன்யால் நக்சலைட். ஆனால் அந்த வன்முறை மார்க்கத்தை விட்டு தேர்தலுக்கு வந்தான். விரலை வன்முறை மார்க்கம் இருந்தது, தேர்தலில் ஜெயிச்சு ஜெயிச்சான். அப்படியெல்லாம் பெரிய பரபரப்போடு இருந்த கட்சி நூற்றாண்டை தொடும்போது என்ன நிலை? பாவம். சிபிஐக்கு பிச்சை கேட்டு அங்கே இங்கே ஒன்று இல்லை, எங்களுக்கு ஒரு சீட்டு பிச்சை போடு, ஒரு சீட்டு பிச்சை போடுன்னு ரெண்டு சீட்டு சிபிஐக்கு லோக்சபாவில். சிபிஎம்முக்கு நாலு சீட்டு, ஆறு சீட்டு. அதே போல் ராஜ்யசபாவில். சட்டசபைகளில் பரிதாப நிலை. திரிபுரா முடிந்தது, ஆட்சியிலேருந்து போச்சு. வங்காளம் இன்னும் கொஞ்ச நாளில் போயிடும். ஆ கம்யூனிஸ்ட் ஆட்சி போச்சு வங்காளத்தில். கேரளத்தில் நொண்டிட்டு இருக்கு. நான் இப்போ கேரளம் தான் இருந்தேன். லோக்சபா இந்த லோக்கல் எலெக்ஷன் நடக்குது, பஞ்சாயத்து தேர்தல். இங்கே இங்கே எங்குமே காணாத பிஜேபி எல்லா பக்கமும் நிற்கிறது. இன்னும் கொஞ்ச நாள் கம்யூனிஸ்டுக்கு ஆட்சி. உலகம் முழுக்க கம்யூனிசம் முடிஞ்சது. ரஷ்யாவில் அன்னைக்கு டிசம்பர் ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு பாவம் லெனின் சிலையை இடித்து போட்டு, ஸ்டாலின் சிலையெல்லாம் இடித்து போட்டு, அது மேலே சிறுநீர் கழித்து சேதரித்து பதினஞ்சு தேசங்கள் தனித்தனியாக தேசங்களாயிடுது. யுஎஸ்எஸ்ஆர் பிளந்து. கம்யூனிஸ்ட் கட்சிங்கிற பேரில் தான் ஆட்சி நடக்கிறது. ஆனால் எந்த கம்யூனிஸ்ட கொள்கையும் கிடையாது ரஷ்யாவில். இங்கே சைனாவில் அதே போல் கம்யூனிஸ்டம் பேரில் தான் ஆட்சி. ஆனால் பட்டு ஜமக்காலம் போட்டு பெரிய பெரிய தொழிலதிபர்களை இங்கே சைனாவில் வரவழைத்து சூப்பர் பவர் ஆகணும் அப்படிங்கிற ஆசையோடு எல்லா வசதிகளும் பண்ணி கொடுத்து, என்னுடைய நண்பன் ஒருவனுடைய கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி இருக்குங்க, இந்த பில்டிங் மெட்டீரியல்ஸ். முந்நூறு பேர் ஸ்ட்ரைக் பண்ணாங்க.
சைனீஸ் மிலிட்ரி வந்து அந்த முந்நூறு பேரையும் சுட்டு கொன்னது. வேறு முந்நூறு பேரை அனுப்பி வைத்தது. இங்கே இதுதான் அங்கே இருக்கிற கம்யூனிஸ்ட் நிலை. பரிதாபம். எனக்கு காலேஜ் ஸ்கூல் காலத்து சில நினைவுகள் வருது. நான் ரஷ்யா இன்ஜினியரிங் ஃபஸ்ட் இயர் இருக்கும்போது ரஷ்யன் மொழி கற்றுக்கொள்ளணும், மெட்டலர்ஜி அதனால் ரஷ்யாவில் தான் இருக்குன்னு சொல்லி கற்றுக்கொள்ளணும்னு போனேன். அங்கே ஒரு ரஷ்யன் மொழி கற்றுக் கொடுக்குற ஒரு ஆள். ஒரு நாள் ரெண்டாம் நாள் போனேன். அவன் கம்யூனிசம் பேச தொடங்கினான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுன்னு நினைக்கிறேன், எழுபத்தாறு, எழுபத்தைந்து, எழுபத்தாறு, நான் ஃபஸ்ட் இயர். கம்யூனிசம் பேச தொடங்கினான். நான் எழுந்து நின்று, இது கம்யூனிஸ்ட் கட்சி கொள்கையுடைய கிளாஸா ரஷ்யா மொழியுடைய கிளாஸா? பெரிய வாக்குவாதம். அடுத்த நாள் நான் போகிறது நிறுத்திட்டேன். இண்டோ சோவியட் கல்ச்சரல் அந்த மாதிரி ஏதோ ஒரு அமைப்பு. இன்னொரு நினைவு, நம்ம நாக்பூரில் குப்புசாமின்னு ஒருத்தர் இருந்தார். பட்டையாக விபூதி வைப்பார், குடுமி வச்சுருந்தார், பஞ்சகச்சம் கட்டி வருவார் விசேஷ நாட்களில். சந்தியாவந்தனம், வேதம் எல்லாம் உண்டு. வீட்டில் வீணை வாசிப்பாங்க. அவர் என்னை சந்திக்கும் போதெல்லாம் நான் இப்போ சங்கத்தில் போக தொடங்கியிருந்தேன் ஆர்எஸ்எஸில். டேய், கடைசியில் உனக்கும் எனக்கும் தான் கடைசி போராட்டம் அப்படின்னு சொல்லுவார். நான் சொல்லுவேன், இல்லை, நாங்கள் வளர வளர நீங்கள் முடிஞ்சு போயிடுவீங்க, போரா போராடுறதுக்கு நீங்கள் இருக்கவே மாட்டீங்க அப்படின்னு சொல்லுவேன். பெரிய யூனியனுடைய ஆல் இண்டியா தலைவர், பஞ்சாப் நேஷனல் பேங்க்கோட யூனியனுடைய கம்யூனிஸ்ட் யூனியன். இது என்ன விபூதி, வேதம், சந்தியாவந்தனம், கம்யூனிசம், நாஸ்திக கொள்கை அப்படின்னா, இல்லை இல்லை யூனியன் அப்படிம்பாரு. ரொம்ப விசுவாசமான யூனியன் தலைவர். நமக்கு தான் நமக்குள்ளே தான் போட்டி இருக்கும் கடைசியிலம்பார். நீங்கள் இருக்கவே மாட்டீங்க, எங்களுக்கு போ கிரவுண்டு காலியாக இருக்கும் நாங்கள் வளர்ந்த வளர்ந்த போது அப்படின்னு. Nationalism and communism can not coexist. எங்கெல்லாம் தேசியம் வளர்கிறதோ அங்கே கம்யூனிசம் முடிந்து போகும். அது ஒரு செயற்கையான, நிறைய நல்லது நடந்தது கம்யூனிஸ்ட்டுங்கிற பேரில். தொழிலாளர்களுக்கு போனஸுக்கோ, தொழிலாளர்களுக்கு மதிப்புக்கோ, அவர்களுக்கு செக்யூரிட்டிக்கு, பென்ஷனுக்கு அப்படி போராட்டம் பண்ணி அதெல்லாம் பண்ணி ஜெயித்து கொடுத்துருக்காங்க, சந்தேகம் இல்லை. ஆனால் ஒரு கட்சியாக, ஒரு ஆட்சியாக, ஒரு நாட்டை பிடித்து ஆட்சியாக வந்து அது நடக்காது.
அது இருக்காது. ஏன்னா தேசியவாதத்துக்கு இது அடிப்படை ஒரு மனுஷ உணர்வு. இது என்னுடையது, இந்த பூமி என்னுடையதுங்கிற உணர்வு. ரஷ்யாலேயே என்ன சொல்கிறாங்க, எல்லோரும் பப்ளிக்கு விவசாய நிலத்தில் வந்து உழைக்கணும், எட்டு மணி நேரம் தொழிலாளியாக கூலி கிடைக்கும், ஆனால் சொந்த பூமி வைத்துக்கொள்ள முடியாது அப்படின்லாம் சட்டம் இருந்தது. ஆனால் கடைசியில் வழி இல்லாமல் எல்லோரும் சொந்த பூமி கொஞ்சம் வைத்து கொள்ளலாம் என்றபோது தன் வீட்டை சுற்றி இருக்கிற சின்ன பூமியில் விளைச்சல் பல மடங்கு அதிகமானது. கவர்மெண்ட்டுடைய விவசாய பூமியில் விளைச்சல் நின்று போச்சு. அன்றைக்கி ரொட்டி பஞ்சம், பிரெட்டு பஞ்சம் நம்ம பார்த்தோம் கம்யூனிஸ்ட் ரஷ்யாவில் என்ன நிலைன்னு. இப்படி அடிப்படை மனுஷ சுபாவத்துக்கு எதிரான ஒரு கருத்து, அது இருக்க முடியாது. இது என்னுடையது என்ற உணர்வு மனுஷனுடைய இயற்கையான உணர்வு. மத உணர்வு, தெய்வீக உணர்வு, இயற்கையான உணர்வு. அவன் மதம் கிடையாதுன்னு சொன்னான். இன்னைக்கு அங்கே ஹரே கிருஷ்ணா மிகப்பெரிய வேகத்தில் வளர்ந்துட்டு வருது ரஷ்யாவில். ப்ரைவேட் சொத்து கிடையாதுன்னு சொன்னான், எல்லாம் ப்ரைவேட் சொத்து போயிட்டு. தேசம் கிடையாதுன்னு சொன்னான், பதினாலு தேசங்கள் ரஷ்யாவில் நாங்கள் இருக்க மாட்டோம்னு சொல்லி பிச்சுக்கிட்டு போச்சு. தேசிய எல்லைகள் கிடையாது, குடும்பங்கள் கிடையாதுன்னு சொன்னான். இப்படி அந்த கம்யூனிச கருத்து ஒரு ராட்சச கருத்து, மனுஷத்தன்மைக்கு எதிரான கருத்து. இயற்கையாக அந்த கம்யூனிஸ்ட்டு சொல்லக்கூடிய கட்சிகள் அழிந்துத்தான் போகும். அது நம்ம நாட்டில் கம்யூனிச கட்சி நூறு வருஷத்தில் தேய்ந்து தேய்ந்து கட்டடமாய் காணாமல் போச்சு. நேஷ்னல் ரெக்கக்னிஷன் கூட இல்லை இன்றைக்கி சிபிஐக்கு, தேசிய கட்சியாக. ஏதோ ஒரு ஒரு மாநிலத்தில் மாநில கட்சியாக இருக்குது. அது மற்றவருடைய தலைப்பை பிடித்து தொங்கிட்டு இருக்கு, சொந்த சக்தி இல்லை. அப்படி ஒரு நூற்றாண்டு, ஒரு பக்கம் ஒரு அமைப்பு கீழிருந்து சின்னதாக கட்டரும்பாக தொடங்கி இன்றைக்கு தேசம் முழுக்க தழுவிய ஒரு மிகப்பெரிய அமைப்பாக வளர்ந்திருக்கு நூறு வருஷங்களில். அதே மற்ற ஒரு அமைப்பு கம்யூனிசம் ராட்சசனாக பிறந்து மிகப்பெரிய சக்திசாலியாக பிறந்து மிகப்பெரிய பின்பலம், ரஷ்யா ஆட்சிங்கிற பின்பலத்தோடு பிறந்து அந்த பணத்தோடு வளர்ந்து இன்னைக்கு தேய்ந்து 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 காணாமல் போகிற கடைசி ஸ்டேஜில் இருக்குது கம்யூனிஸ்ட் கட்சி.
சத்தியமேவ ஜெயத்தே, சத்தியந்தான் ஜெயிக்கும், அசத்தியங்கள் ஜெயிக்காது, பொய்யான கொள்கைகள் ஜெயிக்க முடியாது. இதே நிலத்தை நாளைக்கு திராவிட கட்சிகளுக்கு வரப்போகுது, நிச்சயம் வரும், அழிந்து போகும், மண்ணோட மண்ணாகிடும். பார்ப்போம். நமஸ்காரம்.